வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் சத்தான மொறுமொறுப்பான ஸ்வீட் கார்ன் கடலைப்பருப்பு சேர்த்து வடை தாங்க செய்ய போகிறோம். இது ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது வந்து எல்லா விதமான சாதத்துக்கு சைடிஷாக வச்சு சாப்பிட்லாம். அது மட்டும் இல்லைங்க, ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு நம்ம டீ டயத்துக்கு இந்த வடை செய்து கொடுக்கலாம். ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஒரு ஸ்வீட் கார்ன் எடுத்திருக்கேன். இதை வந்து உரிச்சிட்டு உள்ளே இருக்கிற முத்துக்களெல்லாம் எடுத்துக்கலாங்க. ஸ்வீட் கார்னை மக்காச்சோளத்தை பொறுத்த வரைக்குங்க இந்த முதல் லேயர் எடுத்துட்டால் மற்றதெல்லாம் சுலபமாக உரித்து எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு லேயரை நம்ம உரித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், ஃபஸ்ட் லேயர் எடுத்துட்டோம். செகண்டெல்லாம் உங்களுக்கு சுலபமாக கையில் உரித்து எடுத்துடலாம். ஒரு கப் அளவுக்குங்க கடலைப்பருப்பு எடுத்து 2 மணி நேரம் பக்கம் நல்லா கழுவி ஊற வச்சுருக்கேங்க. இது ஒரு 150 கிராமுக்கு கொஞ்சம் கூடுதலாக வரும். அதே மாதிரிங்க இந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு ஸ்வீட் கார்ன் வந்து உரித்து வச்சுருக்கேங்க. முதல்ல ஸ்வீட் கார்ன் கூட வரமிளகா, சோம்பு இதெல்லாம் சேர்த்து அரைச்சிட்டு கடைசியாக தனியாக நம்ம கடலைப்பருப்பு அரைச்சி சேர்த்திக்கலாங்க. இப்போ மிக்சி ஜார் கூடங்க காரத்துக்கு 5-6 வரமிளகாய் எடுத்திருக்கேன். வரமிளகாய்க்கு பதிலாக நீங்கள் பச்சை மிளகாய் கூட சேர்த்திக்கலாம். அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த அளவுக்கு மிளகாய் சேர்த்துக்கலாங்க. இது விருப்பப்பட்ட அரைச்சும் சேர்த்துக்கலாங்க. இல்லாட்டினா வடை மாவெல்லாம் அரைச்ச பிறகு அதில் பொடியாக நறுக்கியும் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம் பச்சை மிளகாய். இது கூட சிறிதளவு பொடியாக நறுக்குனா இஞ்சி, 1 டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள். இதை வந்து ட்ரையாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ அரைச்சாச்சுங்க. இது கூட ஸ்வீட் கார்னை சேர்த்து தருதருப்பாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. தண்ணி சேர்க்காம தாங்க அரைச்சி எடுத்துக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு தருதருப்பாக ஸ்வீட் கார்னை சேர்த்து அரைச்சிருக்கேங்க. ரொம்பவும் நைஸாக அரைக்க வேண்டியதில்லை. இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஊற வச்சுருக்கிற கடலைப்பருப்பை தண்ணி வடிச்சிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. இது நல்லா ஊறி இருக்கிறனாலங்க தண்ணி சேர்க்காமலே நம்ம தருதருப்பாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. வடைப்பருப்பு இந்தளவுக்கு தருதருப்பாக அரைச்சி எடுத்துருக்கேங்க. கடலைப்பருப்பு, இந்த கடலைப்பருப்பை இந்த ஸ்வீட் கார்ன் கூட சேர்த்துக்கலாம். இப்போ வடைக்கு தேவையான அளவுக்கு உப்பு, இது கூடயே மீடியம் சைஸில் ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேங்க, இதையும் சேர்த்துக்கலாம். சிறிதளவு பொடியாக நறுக்குனா கருவேப்பிலை, சிறிதளவு பொடியாக நறுக்குனா மல்லித்தழை, இதெல்லாம் நல்லா ஒன்று சேர கலந்துக்கலாங்க. இப்போ இந்த வடையிலைங்க கொஞ்சமாக டேஸ்ட்டு பத்ததில் உப்பு பத்தலை, கொஞ்சமாக பொடி உப்பு கலந்துக்கலாம். இதெல்லாம் கலந்த பிறகு கொஞ்சமாக வாயில் வச்சு பார்க்கும்போதுங்க உப்பு எந்த அளவுக்கு இருக்குதுன்னு தெரியும். பத்தலைன்னா கொஞ்சமாக சேர்த்திக்கலாங்க. கொஞ்சம் கூடுதலாயிருச்சுன்னா உங்களுக்கு உப்பு வந்து ஓவர் அதிகமாக சேர்த்திட்டிங்கன்னா நீங்கள் கொஞ்சமாக கடலை மாவு சேர்த்திக்கலாங்க. முடிஞ்ச அளவுக்கு உப்பு அளவாக சேர்த்திட்டு பத்தலைன்னா கொஞ்சமாக பொடி உப்பு சேர்த்து பழகிக்கோங்க. வடைக்கு சின்ன சின்ன உருண்டைகளாக செய்து வச்சுக்கிட்டானாங்க தட்டி போட சரியாக இருக்கும். இப்போ வடைக்கு எல்லாமே உருட்டி வச்சாச்சுங்க. எண்ணெய் காஞ்சிச்சு. எண்ணெய் காஞ்சோடனே கொஞ்சமாக தீயை குறைச்சி வச்சுக்கணுங்க. இப்போ வடைகளை தட்டி போட்டுக்கலாங்க. லேசாக கையில் ஈரப்பதம் இருக்கணும்.
வடைக்கு தட்டி போட்ட உடனே திருப்பி விடக்கூடாதுங்க. ஒரு 2 நிமிஷம் வேக வச்ச பிறகு தான் திருப்பி போடணும். இப்போ நல்லா வெந்துருச்சுங்க. திருப்பி போட்டுக்கலாம். நல்லா வெந்து வரட்டும். கொஞ்சமாக சலசலப்பெல்லாம் அடங்கட்டும். எண்ணெய் வடிச்சிட்டு எடுத்துக்கலாம். இப்போ வடை வெந்துருச்சுங்க. எண்ணெய் வடிச்சிட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு செவந்து வரும்போது எடுத்துக்கிட்டால் சரியாக இருக்கும். ரொம்பவும் கருக விட்டுறக்கூடாதுங்க. இப்போ அருமையான சுவையில் சத்தான ஸ்வீட் கார்ன் கடலைப்பருப்பு சேர்த்து வடை செய்துட்டேங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.